வணக்கம் dpk talks. புஷ்பா 2 திரைப்படத்தில் hero வாக நடிக்கிற allu arjun அவர்களை பற்றின பயோகிராஃபி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவர் 1982ஆம் ஆண்டு ஏப்ரல் 8ஆம் தேதி சென்னையில் பிறந்திருக்காரு. இவரோட அப்பா அல்லு அரவிந்த் அவர்கள் தெலுங்கில் ஒரு மிகப்பெரிய பட தயாரிப்பாளர். இவங்களோட அம்மா பேர் நிர்மலா. இவங்களுக்கு இரு சகோதரர்கள் இருக்காங்க, அல்லு வெங்கடேஷ், அல்லு சிரீஸ். அல்லு சிரீஸ் அவர்கள் தெலுங்கில் இப்போது hero வாக நடிச்சிட்ருக்காரு. allu arjun அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட பள்ளி படிப்பை சென்னையில் இருக்க செயின்ட் பேட்ரிக் ஸ்கூலில் தான் படிச்சிருக்காரு. தன்னோட கல்லூரி படிப்பை இவர் ஹைதராபாத்தில் இருக்க எம்எஸ்ஆர் காலேஜில் பிபிஏ முடிச்சிருக்காரு. அப்பா தயாரிப்பாளன்றனால இவர் தன்னோட 3 வயதுலேயே 1985ஆம் ஆண்டு தெலுங்கில் விஜேதான்ற movie மூலயமா சைல்டு ஆர்டிஸ்டாக அறிமுகமாகறாரு. இதுக்கப்புறம் allu arjun அவர்கள் தொடர்ந்து சில திரைப்படங்களில் சைல்டு ஆர்டிஸ்டாக நடிச்சிருக்காரு. 2003ஆம் ஆண்டு கங்கோத்ரின்ற திரைப்படம் மூலயமா தான் முதன் முறையாக இவர் hero வாக அறிமுகமாகறாரு. 2004ஆம் ஆண்டே ஆர்யான்ற திரைப்படம் மூலயமா தெலுங்கு ரசிகர்களோட மிக ஃபேவரட்டான ஒரு hero வாக இவர் மாறுறாரு. இதுக்கப்புறம் 2005ஆம் ஆண்டு பன்னின்ற திரைப்படங்கள்லாம் இவருக்கு சூப்பர் ஹிட் திரைப்படமாக மாறுது. இதுக்கப்புறம் தொடர்ந்து 28 படங்கள் நடிச்சிருக்காரு. 28 படங்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட் மூவிஸ். இவர் மொத்தமாக 36 விருதுகள் வாங்கியிருக்காரு. அதில் ஒரு நேஷ்னல் அவார்டுமே இவர் புஷ்பா திரைப்படத்திற்காக வாங்கியிருந்தார், சிறந்த நடிகர்னு. allu arjun அவர்களை பொறுத்த வரைக்கும் 2011ஆம் ஆண்டு மார்ச் 6ஆம் தேதி இவருக்கு ஸ்னேகான்றவங்களோட திருமணம் நடந்தது. இவங்க இருவருக்குமே அல்லு அயான், அல்லு அர்ஹா அப்படின்ற 2 மகன் மகள் இருக்காங்க. allu arjun அவர்களை பொறுத்த வரைக்கும் கார் கலெக்ஷனில் ரொம்பவும் விரும்பக்கூடியவர். இவர் தன்னோட கார் கலெக்ஷனாக Rolls Royce, Hummer, Jaguar, Range Rover, Volvo, ஃபால்கன்னு எல்லா விதமான கார்களுமே இவர் வச்சுருக்காரு. இதே போல் தனக்குன்னு சொந்தமாக ப்ரைவேட் ஜெட்டுமே வச்சுருக்காரு. புஷ்பா 2 திரைப்படத்துக்கு அப்புறம் இப்போது தெலுங்கு சினிமா hero வாக மட்டும் இல்லாமல் பேன் இண்டியன் hero வாக இப்போது இவர் மாறியிருக்காரு. இப்போது இந்தியா முழுக்க ஒரு பரிச்சயப்பட்ட hero வாக இப்போது கொண்டாடப்படுறாரு. இவர் மேலும் பல வெற்றிகள் பெறவும் dpk talk சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். புஷ்பா 2 திரைப்படம் நீங்கள் பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்ததுன்றதை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.